பொதுவாக சங் பரிவார அமைப்புகள் இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்று துடிக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பொதுவான இந்து மக்களிடத்திலே பரப்பப்படுகிற ஒரு கருத்து என்னவென்றால், முஸ்லிம்கள் என்பவர்கள் இந்தியாவினுடைய சொத்து கிடையாது, இவர்கள் வேறு நாட்டிலிருந்து இறக்குமதியானவர்கள், முஸ்லிம் மன்னர்களுடைய சந்ததிகள் என்று பெரும்பான்மையான இந்து மக்களுடைய உள்ளத்திலே பிரச்சாரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதை நம்புகிற பெரு சில இந்து மக்கள் அந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அமைப்புகளிலே ஊறி திளைத்து அவர்கள் சொல்லக்கூடிய பொய் பிரச்சாரத்தை நம்பி இஸ்லாமியர்களை தாக்குவதும், இஸ்லாமியர்கள் வழிபாடு வழிபாடு செய்யக்கூடிய பள்ளிவாசல்களை இடிப்பதும் இப்படி தொடர்ச்சியாக என்ன செய்யறாங்க சில மக்கள் நடந்து வருகிறார்கள். அப்ப அப்படி பரப்பக்கூடிய செய்தி பொய் செய்தி பெரும்பான்மையான இந்து மக்களிடத்திலே நாம் சொல்ல வேண்டும். இந்த இந்தியாவில் வசிக்கக்கூடிய முஸ்லிம்கள் அனைவருமே இந்திய நாட்டின் சொத்துகள். ஆரம்பத்திலே பல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்து மக்களாக வாழ்ந்த மக்கள், பல சாதி மதத்தை பல சாதியிலே சேர்ந்த மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தால் ஈர்க்கப்பட்டு முஸ்லிம்களாக மதம் மாறினார்கள். இப்போ இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களும் இந்த இந்தியாவினுடைய பூர்வகுடி மக்கள், ஆதி தமிழர்கள். இந்தியாவில் பல மதங்களை பல பல மதங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மத மக்களோடு கலந்து வாழ்ந்த இந்து மதத்தை சேர்ந்தவர்கள். இந்து மதத்திலே இழைக்கப்படுகிற அநீதியை கண்டித்து இஸ்லாத்தை நோக்கி ஈர்க்கப்பட்டு இஸ்லாமியர்களாக மாறியிருக்கிறார்களே தவிர இந்தியாவில் வசிக்கக்கூடிய முஸ்லிம்கள் அனைவருமே அரபு நாட்டு இறக்குமதி கிடையாது என்று பெரும்பான்மையான இந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை வைத்துதான் என்ன செய்யறார், இந்தியாவுக்கும் முஸ்லிம்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. மன்னர்கள் இங்கே இந்தியாவிற்கு வந்த மன்னர்கள் அனைவருமே இங்கே இருந்த இந்து கோயில்களை இடித்து பள்ளிவாசலை கட்டி இருக்கிறார்கள் என்று என்ன செய்யலாம், பொய் பிரச்சாரத்தை பரப்பி விடுகிறார்கள். உண்மையிலே ஆதாரபூர்வமான செய்தி என்ன, வரலாற்று சான்று என்ன? இங்கே ஆண்ட இஸ்லாமிய மன்னர்கள் அனைவருமே இந்து மத மக்களுக்கு ஏற்றார் போல தன்னுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொண்டார்கள் கொண்டார்கள். பாபர் மசூதின்னு சொல்றோமா இல்லையா? பாபர் மன்னர் பாபர் கட்டிய பள்ளி. அந்த பாபர் என்பவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? வரலாற்று சான்று என்ன சொல்லுகிறது? பாபர் தன்னுடைய கையால் எழுதிய நூல் பாபர் நாமா என்று சொல்லக்கூடிய பாபர் உயில்.
அதிலே தன்னுடைய மகனுக்கு எழுதுகிறார். ஹுமாயூன், பாபருடைய மகன் ஹுமாயூன், அவருக்கு எழுதுகிறார், ஹுமாயூனே, நாம வசிக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய இந்த இந்த நாடு என்பது பலதரப்பட்ட மக்கள், மத மக்கள் வசிக்கக்கூடிய நாடு. அந்த மக்களுக்கு ஏற்றார் போல உன்னுடைய ஆட்சியை நீ கொண்டு செல்ல வேண்டும். உன்னுடைய மதத்திற்கு ஆதரவாக நீ கொண்டு சென்று விடக் கூடாது. பெரும்பான்மையான இந்து மக்கள் வசிக்கிறார்கள், அவருடைய வழிபாட்டு தலத்தை இடித்து விடக் கூடாது. அவர்களை அனுசரிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையான மக்களாக இருக்கிறார்கள். ஒரு சின்ன அறிவுள்ளவன் யோசித்தால் கூட, இப்ப நம்ம அரசியல் பார்க்கிறோமா இல்லையா? இன்றைய கால அரசியல்ல பெரும்பான்மையான மக்கள் ஓட்டு கிடைக்கிறதுனா அவங்களுக்கு தகுந்தாற் போல அரசியல்வாதிகள் செயல்படுவார்கள். அது எந்த அரசியல் கட்சி எடுத்துக்கொண்டாலும் பெரும்பான்மையான மக்களுடைய ஓட்டு கிடைக்குதா, அவங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடக்க சொன்னாலும் அது போன்ற செயல்பாடுகளை செய்வேன் என்று ஒரு அரசியல்வாதி செய்கிறார். எதன் காரணமாக? இந்த நாட்டிலே நான் ஆட்சி செய்ய வேண்டும், என்னுடைய அரசாங்கம் இன்னும் ஐந்து பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையிலே பெரும்பான்மை மக்களுக்கு தோதுவாகத்தான் ஆட்சி செய்வார்கள். அன்றைய காலத்தில் வாழ்ந்த மன்னர்களும் அப்படித்தான் ஆட்சி செய்தார்கள். பாபர் எந்த ஒரு கோவிலையும் இடிக்கவில்லை. மாறாக பாபர் மன்னர் எல்லா கோயில்களுக்கும் மானியம் வழங்கக்கூடியவராக இருந்தார். கோயில்களில் நடைபெறக்கூடிய செலவுகளுக்கு அரசு கஜானாவிலிருந்து பாபர் மன்னர் நிதி ஒதுக்கினார். அவர் மட்டும் கிடையாது, திப்பு சுல்தான் திப்பு சுல்தானை எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். இந்த சங் பரிவார் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு திப்பு சுல்தான் என்கிற பெயரை கேட்டவுடனே வயிறு கலக்கி எடுத்து விடும். ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு வீரர், இந்த இந்திய நாட்டின் சுதந்திர போராட்டத்திற்காக ஆரம்பத்திலேயே குரல் கொடுத்து பல்வேறு போராட்ட களத்தில் ஈடுபட்ட ஒரு மிகப்பெரிய மாவீரர் திப்பு சுல்தான். அவரை பத்தி என்ன சொல்லி வச்சிருக்கிறார்? எல்லா கோயில்களையும் இடிச்சாரு, பெரிய பெரிய கோயில்கள் எல்லாம் இடிச்சாரு என்றெல்லாம் பொதுவான இந்து மக்களுடைய மூளையை சலவை செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் நடந்தது என்ன? திப்பு சுல்தான் என்கிற மன்னர் அவர் ஆண்ட அந்த ஆட்சி காலத்திலே கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஆறு கோயில்களுக்கு மானியம் வழங்கக்கூடியவராக இருந்தார். சும்மா இருந்தார்னு சொல்லிட்டு போகல, அவர் மானியம் வழங்கிய கோயிலில் அவருடைய பெயர் கல்வெட்டுகளால் பதியப்பட்டிருக்கிறது. திப்பு சுல்தான் மானியம் வழங்கினார் என்று கோவில் கோவில்ல கல்வெட்டுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் வரலாற்று சான்று. இந்த சான்றை எல்லாம் மக்கள் மக்களிடத்துல மறைத்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா, முஸ்லிம்களுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் இல்லை, இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்கள் செய்த தியாகத்தை போன்று ஒரு சமுதாயம் தன்னுடைய சதவிகிதத்திற்கும் அதிகமாக தியாகம் செய்யவில்லை. குஸ்வந்த் சிங் உலகத்துல மிகப்பெரிய எழுத்தாளர், இந்தியாவை சேர்ந்தவர். அவர் எழுதுகிறார், தன்னுடைய பத்திரிகையில எழுதுகிறார், முஸ்லிம்கள் தன்னுடைய சதவிகிதத்திற்கும் அதிகமாக இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தியாகம் செய்தார்கள். காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கம் நடத்துறாரு. கள்ளுக்கடை மறியல் ஈரோட்ல, மதுரையில. அந்த கள்ளுக்கடை மறியலில் கலந்து கொண்ட பத்தொன்பது பேரில் பத்து பேர் முஸ்லிம்கள். நேதாஜி ஒரு கட்டத்துல அவர் ஒரு பக்கம் வீரமான தீரமான போராட்டத்தை எடுத்து செல்கிறார். காந்தியை போன்று ஒரு ஓரத்துல உட்கார்ந்து ஜனநாயக அடிப்படையில போராடினால் வெள்ளைக்காரன் என்ன செய்ய மாட்டான், பயப்பட மாட்டான். அவனோட வழியில அவனுக்கு நாம திருப்பி கொடுக்கணும் என்பதற்காக நேதாஜி மிகப்பெரிய ராணுவ படையை அமைக்கிறார். அந்த ராணுவ படையில இருபது அமைச்சர்களை போடுகிறார். ராணுவ படை அமைக்க வேண்டும் என்றால் ஒரு நாடு என்று டிக்ளேர் செய்யணும். அப்ப அவர் என்ன செய்யறாரு, ஒரு நாடு என்று எல்லா பக்கமும் பிரபலப்படுத்தி விட்டு அந்த நாட்டிற்கு ஒரு அமைச்சர், இருபது அமைச்சரை போடுகிறார். இருபதில் ஐந்து பேர் முஸ்லிம்கள். நேதாஜி நடத்துகிற அந்த போருக்கு தலைமை தாங்கி வழிநடத்தி சென்றவர் ஒரு முஸ்லிம். இப்படி நேதாஜி என்ன செய்ய- நேதாஜியுடைய படை படை பிரிவுல பல்வேறு பெரும்பாலான முஸ்லிம்கள் கலந்து கொண்டார்கள். நேதாஜி ராணுவத்தை அமைக்க வேண்டும் என்று இந்தியா முழுவதும் பல்வேறு வசூலில் ஈடுபடுகிறார். பொருளாதார தேவையா இல்லையா? அப்ப அதற்காக பல்வே பல்வேறு மக்கள்கிட்ட பொருளாதாரத்தை வசூல் பண்றார். இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அமைப்பினை அமைப்பை சேர்ந்தவர்கள் அந்த நேதாஜி ராணுவ படைக்கு ஐந்து நயா பைசா கூட கொடுக்கல. மாறாக என்ன செஞ்சாங்கன்னா, சுதந்திர போராட்ட தியாகிகளை காட்டி குடிப்ப காட்டி கொடுப்பதும், வெள்ளைக்காரனுடைய காலை நக்குவதும், வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக உங்க நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன், நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் செய்கிறேன் என்றுதான் பார்ப்பனர்களும் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்த சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்களும் தங்களுடைய வாழ்நாளில் செயல்பட்டார்களே தவிர சுதந்திரத்திற்காக ஒரு சிறு கல்லை கூட அவர்கள் நகர்த்தவில்லை. முஸ்லிம்கள் அந்த அளவுக்கு அதிகமாக போராடினார்கள். பொதுவான இந்து மக்கள் போராடினார்கள், கிறிஸ்தவ மக்கள் போராடினார்கள். இப்படி இந்திய சுதந்திரத்திற்காக தன்னுடைய சதவிகிதத்திற்கும் அதிகமாக உயிரை தியாகம் செய்த முஸ்லிம்களை வேறு நாட்டுல இருந்து இறக்குமதியானவர்கள் சொல்றானே, கொஞ்சம் கூட உள்ள கூசாதா, வாய் கூசாதா? ஏன்னா இந்த இந்தியாவிற்காக உயிரையே துறந்த மக்கள் இஸ்லாமிய மக்கள். நீ அதுக்காக ஒண்ணுமே செய்யல, காட்டி கொடுத்த கூட்டி கொடுத்த வேற எதுவுமே செய்யல. ஆனா நாங்க என்ன செஞ்சோம்? இந்தியாவிற்காக உயிரை கொடுத்தார்கள், இந்தியாவிற்காக என் பொருளாதாரத்தை இழந்தோம். நேதாஜி ராணுவ படைக்கு வள்ளல் ஹபீப் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் தொழிலதிபர் ஒரு கோடி நிதி உதவி கொடுத்தார். இது எந்த வரலாற்று புத்தகத்தையா நீங்க பார்த்திருக்க முடியுமா? எந்த பாட புத்தகத்திலும் இடம்பெறவில்லை. வரலாற்று புத்தகத்துல வரலாற்றின் அடிப்படையில எழுதப்பட்ட அந்த வரலாற்று சுவடுகளில் தான் இதை நீங்கள் பார்க்க முடியும். பள்ளி புத்தகத்தை பள்ளி பாட புத்தகத்துல இதுக்கு நேர் மாறாக பல விஷயங்கள் எழுதி வச்சிருக்கிறார். அப்ப இந்திய சுதந்திரத்திற்காக வள்ளல் ஹபீப் ஒரு கோடி கொடுத்தார். அன்றைய காலத்துல ஒரு கோடினா இன்றைக்கு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி மதிப்பு வரும். இப்படி இந்தியாவில் இந்திய சுதந்திரத்திற்காக பெரும்பாடுபட்டவர்கள் முஸ்லிம்கள். அப்படிப்பட்ட முஸ்லிம்களை அந்நிய நாட்டினுடைய இறக்குமதி, இங்கே கட்டப்பட்டிருக்கிற எல்லா பள்ளிவாசல்களும் பாபர் மசூதி, அதாவது கோயில்களை இடித்து கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள் என்றெல்லாம் பேசுறானா இல்லையா? பாபர் மசூதி வழக்கு நடைபெறக்கூடிய அந்த நேரத்திலே பாபர் மசூதி அந்த இடத்திலே ராமர் பிறந்தார், ராம ஜென்ம பூமி அதுதான், எனவே அங்கே கோயில் கட்ட வேண்டும் என்கிற தீர்ப்பு நீதிபதிகளால் கொடுக்கப்படுகிற அந்த நேரத்திலே பெரும்பான்மையான சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இது போன்று பல நூற்றுக்கணக்கான பள்ளிவாசல்கள் எங்கள் கைவசம் இருக்கிறது, லிஸ்ட் இருக்குது, அந்த பள்ளிவாசல் அனைத்தின் மீதும் கை வைப்போம் என்று என்ன செய்யறா, ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விட்டான். அதன் அடிப்படையில பாபர் மசூதிக்கு அடுத்ததாக ஞானவாபி என்கிற இடத்துல இருந்த பள்ளிவாசல், அதுக்கு அடியில கோவில் இருந்துன்னு சொல்லி அதை ஒரு பிரச்சனை கிளப்பலாம். இன்றைக்கு சம்பல் பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலை இடிக்க வேண்டும், அங்கே வழிபாடு நடத்த வேண்டும். ஏனென்றால் அங்கே அந்த பள்ளிவாசல்ல ஏற்கனவே கோவிலுடைய சிதிலங்கள் தென்படுகிறது, அதை தோண்டி பார்த்தா தெரியும் என்றெல்லாம் சொல்றானா இல்லையா? உண்மையிலேயே ஒரு வழிபாட்டை ஒரு வழிபாட்டு இடத்தை தோண்டி அதற்கு அடியில வேறு ஏதாவது வழிபாட்டு கட்டடம் இருக்கிறதா என்று ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் இந்து கோவில்களை ஆய்வு செய்ய வேண்டும். செய்யக்கூட செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம், அப்படிலாம் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்றோம். எல்லா மக்களும் வழிபாட்டு தலமாக எதை வழிபடுகிறார்களோ அதை அவங்க போக்கில விட்டுருங்க, அதை போய் அடியில என்ன இருக்குன்னு தோண்டி துருவ வேண்டாம். அப்படி பார்ப்பதாக இருந்தால் இந்து கோவில்களை பார்க்க முடியும். ஏனென்றால் ஜைன மதத்தின் கோயில்களை இடித்து, புத்த மதத்தினுடைய கோவில்களை இடித்துதான் இவங்க என்ன செய்யறாங்க, கோவில் கட்டி வைத்திருக்கிறார்கள்.
நாம அதெல்லாம் கேள்வியே எழுப்பல, அது அப்படியே சரி, அது எப்பொழுதுமே வழிபாடு நடப்பதை போல நடக்கட்டும், அதுல எந்த விதமான பிரச்சனையும் அது தொடவே கூடாதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா இவன் என்ன செய்யறான்னா பள்ளி வாசல்ல கை வைக்கணும். இதெல்லாம் எதுக்கு செய்யறான்னா பாமர இந்து மக்களுக்கு புரியாது. அவங்க எல்லாமே பள்ளிவாசல் கோயில் இடிச்சுதான் பள்ளிவாசல் கட்டியிருப்பாங்க மன்னர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில பெரும்பான்மையான இந்து மக்கள் பார்ப்பாங்க. இவங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் இந்தியாவிலே இஸ்லாமிய மார்க்கம் வேகமாக பரவுகிறது. எல்லா பெரும்பான்மையான மக்களும் இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். அப்ப இந்த இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், இஸ்லாமிய மக்கள் இந்த நாட்டிலே வசிக்க கூடாது என்பதற்காக இவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஏற்பாடாக நாம் இதை பார்க்கிறோம். எனவே இந்த டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இந்த தினம் என்பது மிகப்பெரிய முஸ்லிம்களுக்கு அநீதி இழைக்கப்பட்ட தினமாக நாங்கள் கருதுகிறோம். பாபர் மசூதிக்கு மிகப்பெரிய அளவிற்கு இந்த தீர்வு வருகிற வரை எங்களுடைய போராட்டம் ஓயவே ஓயாது. நாங்கள் வாழ்நாள் மரணிக்கிற வரை எங்களுடைய சந்ததிகளுக்கு சொல்லிட்டு தான் போவோம், டிசம்பர் ஆறு கண்டிப்பா போராட்டம் பண்ணு. நாம செத்து போனாலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லணும், அவன் அவனுடைய சந்ததிக்கு சொல்லுவார். ஏன்னா இப்படி தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தியும் இவன் என்ன செய்யறான்னா யானவாபி பள்ளிவாசல் மேல கை வைக்கிறான், சாம்ப சம்பல் பள்ளிவாசல்ல கை வைக்கிறான். போராட்டம் நடத்தாமல் இருந்தால் மறக்கடிக்க செய்து விடுவார்கள். பெரிய பாபர் மசூதி போல இன்னும் பல பள்ளிவாசல்கள் அவங்களுடைய லிஸ்ட்ல சேர்ந்துரும். எனவே கடுமையான போராட்டத்தை நம்ம நடத்த வேண்டும். ஆளுகிற அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் இந்த போராட்டத்திற்கு அஞ்சி நீங்கள் திருந்த வேண்டும். இல்லை என்றால் இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு தீர்ப்பை தருவான். நீங்க ஆட்டமெல்லாம் ஆட்டம் போடுறீங்க, மிகப்பெரிய ஆட்டமா போடுறீங்க. திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனம், இந்த வசனம் எங்களுக்கு போதும். யாரெல்லாம் அநியாயம் செய்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் கொடுத்த வசனம் எச்சரிக்கை. வலா யஹ்சபன்னல்லதீன கஃபரு அன்னமா நும்லி லஹும் கைருல் லி அன்ஃபுஸிஹிம். நம்மை மறுப்போரை, அதாவது அநியாயம் செய்வோரை நாம் விட்டு வைத்திருப்பது அவர்களுக்கு நல்லது என்று நினைக்க வேண்டாம். இவ்வளவு அநியாயம் பண்ணிட்டோம், இவ்வளவு வருஷம் நல்லா தானே இருக்கிறோம், அந்த கடவுள் என்ன செஞ்சாரு அப்படின்லாம் கருதக்கூடிய அநியாயக்காரர்களுக்கு இறைவன் சொல்லுகிறான், இது நாம இவ்வளவு நாள் இருக்கிறோமே அப்படின்னு நீங்க அது நல்லதுன்னு நினைச்சிடாதீங்க. இன்னமா நும்லி லகும் லியஸ்தாது இன்னமன் வலகும் அதாபு முஹீன். பாவத்தை அவர்கள் அதிகமாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த அநியாயக்காரர்களை நாங்க விட்டு வச்சிருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். படைத்த இறைவன் சொல்லுகிறான், அநியாயக்காரர்கள் அநியாயங்களை அதிகமாக செய்து அதன் காரணமாக நரகத்தை அவர்கள் அடைய வேண்டும் என்பதற்காக இறைவன் அவருடைய கால அளவை நீட்டி தந்திருக்கிறான் என்கிற அந்த வசனத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில நீங்கள் எவ்வளவுதான் அநீதம் செய்தாலும் அந்த அநீதிக்கு எதிராக எங்களுடைய போராட்டத்தை தொடர்ச்சியாக கொண்டு செல்வோம். எங்களுடைய அந்த போராட்டத்திலே எங்களுடைய உயிரே போனாலும் அந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம்.
எவ்வளவு பெரிய பாதிப்பு வந்தாலும் சரி, நாங்கள் இந்த போராட்டத்து களத்திலே உறுதியாக இருப்போமே. நீங்கள் உங்களுடைய ராணுவத்தை கொண்டு வந்து இறக்கினாலும் சரி, பல ஆயுதங்களை தூக்கிட்டு நின்னாலும் சரி, எல்லா ஆயுதங்களும் என்ன எல்லா எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த எதிர்ப்புகளை நாங்கள் துச்சமென மதித்து களத்திலே தொடர்ச்சியாக போராடுவோம். சாம சம்பல் பள்ளி வாசல்ல ஐந்து பேர் இறந்து போனார்கள். ஐந்து பேர் மட்டுமல்ல, ஐந்து லட்சம் முஸ்லிம்களை இறப்பதற்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்,
பயப்படவே மாட்டோம், தொடர்ச்சியாக களத்திலே நிற்போம் என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்லாஹ் அக்பர்.
வாகிருந்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.